ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம் 18ஆம் நாள் மார்கழி மாத பஜனையை முடித்துக்கொண்டு எங்கள் சமிதியின் அருகில் இருக்கும் தேனுபுரீஸ்வரர் கோவில் மாடம்பாக்கம் செல்வது வழக்கம். அப்படி நான் இன்று செல்லும்போது 12 திருமுறைகளில் மூன்றாவது திருமுறையில் ஒரு பாடலை இனிமையுடன் பாடுவதை கேட்க முடிந்தது. அந்த பாடல் என்னவென்றால், எந்த மது சிந்தை பிரியாத பெருமான் என இறைஞ்சி இமையோர் வந்து துதி செய்ய வளர் தூபமடு தீபமளிவாய்மை அதனால் அந்தி அமர் சந்தி பல அர்ச்சனைகள் செய்ய அமர்கின்ற அழகல் சந்தமளி குந்தலனன் மாதினொடு மேவு பதி சண்பை நகரே. இந்த பாடலை நான் கேட்க நேர்ந்தது. இந்த பாடல் எது சார்ந்து இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள ஆர்வமுடன் நான் தேடினேன். அப்போது சிறப்பான ஒரு விஷயத்தை நான் தெரிந்து கொண்டேன். திருஞான சம்பந்தர் தனது நான்காவது தல யாத்திரையை முடித்துக்கொண்டு சீர்காழி திரும்புகிறார். அதை அறிந்த திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தரை காண்பதற்காக அவரும் சீர்காழி வருகிறார். இதை அறிந்து கொண்ட ஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரை சீர்காழியின் எல்லையிலேயே சந்திக்க வேண்டும் என விரும்பி தன்னுடைய தொண்டர்கள் படைசூழ எல்லையின் சென்று காத்து கொண்டிருக்கிறார். அப்போது திருநாவுக்கரசர் வந்தவுடன் ஞானசம்பந்தர் திருநாவுக்கரசரை பார்த்து அப்பரே என்று அன்புடன் அழைக்கிறார். அந்த அப்பரே என்று திருஞான சம்பந்தர் அழைத்ததே பிற்காலத்தில் திருநாவுக்கரசருக்கு ஒரு புனைப்பெயர் போல ஆகிவிட்டது. பல பேருக்கு திருநாவுக்கரசர் என்று சொல்வதை விட அப்பர் பெருமான் என்று சொன்னால் உடனே தெரிந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நிகழ்வு நிகழ்கிறது. அப்பரும் ஞானசம்பந்தரும் பல தல யாத்திரைகள் சென்றுவிட்டு சீர்காழி திரும்புகிறார்கள். அப்படி திரும்பியவுடன் ஞானசம்பந்தரிடம் விடைபெற்று கொண்டு திருநாவுக்கரசர் என்கிற அப்பர் பெருமான் சோழத்தல சிவஸ்தல யாத்திரைக்காக புறப்படுகிறார். பிறகு ஞானசம்பந்தர் வழக்கம் போல தல யாத்திரைக்கு புறப்படுகிறார். அப்போது புகழி என்ற ஒரு நகரை அடைகிறார். அங்கே இருக்கிற சிவபெருமானை வேண்டி சூரபத்மன் தேவர்களை கடுமையாக தாக்கும்போது அவர்கள் புகலிடம் தேடி வந்த நகர், அதனாலேயே இதற்கு புகழி என்று பெயர் வந்ததாக அறியப்படுகிறது. பெரிய புராணத்தில் சேக்கிழார் இதை பதிவு செய்திருக்கிறார். ஒரு நிறைய நம்ம படிக்க வேண்டும் அன்பு உள்ளங்களே. நாம் படிப்பதையே நிறுத்திவிட்டதனால்தான் நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி ஆன்மீக சிந்தனையில் திளைத்து இருந்தார்கள் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். அதை தெரிந்து கொள்ளாமல் இருப்பதனாலேயே நம்மளுடைய கலாச்சாரம் என்ன, நம்மளுடைய ஆன்மீக பயணம் என்ன, எப்படி தமிழ்நாட்டில் இவ்வளவு கோயில்கள் கட்டப்பட்டிருக்கின்றன, 63 நாயன்மார்களாக இருந்தாலும் சரி, 12 ஆழ்வார்களாக இருந்தாலும் சரி, எப்படி கடவுளை இறைவனை உயிருக்கு உயிராக நினைத்து அவர்களுக்கு பணி செய்வதையே வாழ்க்கையாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் அறிய முடியும். இன்று இந்த காலத்தில் நாம் கலியுகத்தில் காணும் மிகப்பெரிய சவால்களை எதிர்கொள்ள ஆன்மீகம் மிகவும் தேவைப்படுகிறது நண்பர்களே. ஆகையால் அனைவரும் நாம் periyapuranam, thevaram, thiruvasagam, ஆழ்வார்கள் இயற்றிய பாசுரங்கள் அனைத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த பாடலின் பின்னணி என்ன, அது எப்படி புனையப்பட்டது, எந்த தளத்தில் எழுதப்பட்டது, யாரால் எழுதப்பட்டது, அது எந்தெந்த புராணங்களில் எழுதப்பட்டிருக்கிறது, திருவிளையாடற் புராணம், பெரிய புராணம், இந்த மாதிரி நிறைய நம்ம படிக்கணும் அன்பு நண்பர்களே. அதை படிக்க படிக்க தான் நமக்கு ஆன்மீகத்தில் அனுபவம் கிடைக்கும், இறை சிந்தனை அதிகரிக்கும், மனித தவறுகள் குறையும் என்று நான் நம்புகிறேன். வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைபொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி போற்றி.